இன்றைக்கி நான் வந்து நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது சொன்னேன், என்கிட்ட ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வந்திருந்தார். அவர் வந்து தொழில் ரீதியாக பெரிய தடங்கள், பெரிய பிரச்சனை, இந்த பக்கம் கடை, இந்த பக்கம் வேலையாட்கள், இந்த பக்கம் பார்த்துட்டேன்னா குடும்பம், அவரால் சமாளிக்கவே முடியல, ஸ்ட்ரெஸ்ஸினுடைய உச்சகட்டம், அதே சமயத்தில் டிப்ரெஷனுடைய உச்சகட்டம் மாதிரி உட்காந்து அப்படியே போட்டு கலங்கிட்டு இருந்தார். சார் என்ன பண்ணுறதுனே தெரில சார் லைஃப்பில் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். நான் அவருக்கு உண்டான யாகங்களும் சொல்லி ஒரு கோயில் ஒன்று சொல்லியிருந்தேன். அந்த கோயில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. இப்போ ஒரு கோயில் கிடையாது, ஆக்சுவலி அவருக்கு ரெண்டெண்ணம் எழுதி கொடுத்துருந்தேன், ரெண்டையுமே அவர் சரியாக பண்ணியிருந்தார். இந்த ரெண்டு கோயில் பற்றி இப்போ நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். இந்த மீனாட்சி அம்மன் கோயிலில் சுந்தரானந்தருங்கிற வல்லப சித்தர் இருந்தார். இப்போ இதெல்லாம் அவர் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு நம்ம பார்த்து சொன்னது. அந்த சுந்தரானந்தர் அப்படிங்கிற வல்லப சித்தர்கிட்ட போய் வணங்கி சுவாமிக்கு மல்லிப்பூ பந்தல்னு சொல்லுவாங்க, அதாவது பூ பந்தல்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலில் சொன்னாலே அவங்க பண்ணி கொடுப்பாங்க. சித்தருக்கு வந்து பூ பந்தல் சாத்தி விளக்கேற்றி நெய் அவர் கொண்டு போய் விளக்கேற்றி சுவாமியை வந்து 108 முறை பிரதட்சணம் பண்ணி, அதாவது சுற்றிட்டு வர சொன்னேன். 108 முறை சுற்றி வணங்கி வேண்டிண்டு அதுக்கப்புறம் பார்த்துட்டு அப்படின்னு சொன்னால் உட்காந்து தியானம் பண்ணிட்டு ரொம்ப நேரம் மனசார வேண்டினார். வேண்டி முடித்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்துட்டேன்னா மீனாட்சி சொக்கநாதரை வழிபட்டுட்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் நான் இன்னொரு கோயில் ஒன்று சொன்னேன், பார்த்தீங்கன்னா பட்டினத்தார் கோயில். இந்த பட்டினத்தார் கோயிலில் போன உடனே சுவாமிக்கு மாலை வாங்கி சாத்தி வழிபாடு பண்ண சொன்னேன். இந்த ரெண்டு கோயில், பட்டினத்தார் கோயில் எங்கே இருக்குது, பட்டினத்தாருடைய சமாதி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவொற்றியூர் கோயில்கிட்ட இருக்குது, திருவொற்றியூர்கிட்ட இருக்குது. ஸோ இங்கேயும் போக சொன்னேன். இந்த ரெண்டு கோயில் அவருக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் கிடச்சிது. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போயிட்டு அவர் வெளியில் வரும்பொழுது, சார் ஏதாவது ஹெல்ப் இருந்தால் பண்ணுங்கள் சார், சார் ஏதாவது ஹெல்ப் இருந்தால் பண்ணுங்கள் சார்னா தன் கையிலேருந்து எடுத்து அவர் கொடுக்குறார். அப்போ அவர் சொன்ன விஷயம், கவலையே படாதீங்க, எல்லா விஷயமும் நல்லபடியாக நடக்கும், மீனாட்சி இருக்கா, நீங்கள் தைரியமாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த வார்த்தை எல்லாருமே சொல்லுவாங்க. யாருக்கா நீங்கள் தானம் தர்மம் பண்ணிங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் இவருக்கு ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு தெய்வ வாக்காக அமையுது. அவர் மனசில் ஒரு தேத்திண்டு போகிறார். அதேமாதிரி பட்டினத்தார் கோயிலில் போயிட்டு உட்காந்து தியானம் பண்ணும்போது இவருக்கு ஒரு ஐடியா தோணுச்சுன்னு சொன்னார். இதை இப்படி சரி பண்ணலாம், இப்படி பண்ணலாம், சரியாக இருக்கும். தன்னுடைய ஒரு நண்பர்கள்ட்ட சொல்லி இதை வந்து நீயும் வந்து இதில் பார்ட்னராக சேரு, பார்ட்னராக சேர்ந்தால் இதை வந்து சரி பண்ணலான்னு தோணுது அப்படின்னு சொன்னோடனே உட்கார்றார். கூட்டிகிட்டு வந்து ஒரு காஃபி ஷாப்பில் வச்சு அவர் வந்து பேசுகிறார் அவர் நண்பர்கிட்ட. நான் நீ சொல்லுவேன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன், கேட்டுட்டு இருந்தேன், நீ வந்து கேட்பேன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இப்போ நீயே கேட்டுட்ட, நான் கண்டிப்பாக இதை ஹெல்ப் பண்ணுறேன், நான் எடுத்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவரும் ஒரு பார்ட்னராக சேர்ந்து இந்த பிரச்சனைகள்லாம் எடுத்து சால்வ் பண்ணி கொடுத்து அந்த ப்ராப்ளம் அறவே தீர்ந்தது. வீட்லேயும் பார்த்துட்டிங்கன்னா அப்படியே ஒரு பெரிய மாறுதல் ஏற்பட்டது அவருக்கு. ஸோ பணம், வேலையாட்கள், எல்லா விஷயங்களும் இறைவன் ஒரு புது நபரை உள்ளே அனுப்புகிறார். எப்படி? அவர் கூடவே இத்தனை வருஷம் இருக்கார், கேட்கல. ஆனால் இந்த கோயிலுக்கு, பட்டினத்தார் கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே அங்கே உட்காரும்போது தியானம் பண்ணும்போது அவருக்கு ஒரு புது ஐடியா க்ரியேட் ஆகுது. இதுதாங்க சித்தர்கள் காண்பிக்கக்கூடிய வழி. இதுதாங்க அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பிரமிப்பு கூட்டக்கூடிய ஒரு சக்தி. இது மாதிரி சக்திமயமான சில திருக்கோயில்கள், சக்திமயமான சில பூஜை புனஸ்கரணங்கள், வழிபாட்டு முறைகள் ஒரு லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுது. அதை நான் எந்த இடத்துக்கு போகும்பொழுதும் அவர்கள் சொல்லும்பொழுது அதை வந்து நான் வந்து கேட்குறேன். அவங்க சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய திருப்தி வந்து கிடைக்கிறது. அதுதான். இதே போன்று இன்னொரு சப்ஜெக்ட்டும் இருக்குது. ஒரு நபர், நான் வந்து இந்த கரெக்டாக ஜெமினி பிரிட்ஜுக்கு இந்த பக்கம் வந்து ஒரு பில்டிங் கிட்ட நம்ம போகிறோம். அந்த இடத்துக்கு போகும்போது ஒரு வேலையாக போகிறோம். அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஓட்டுநர், ஆட்டோ ஓட்டுநர் வந்து அவர் சொல்கிறார், சார் உங்கள் நிகழ்ச்சி நான் எப்போவுமே பார்த்துன்னு இருப்பேன் சார்னு சொல்கிறார். இன்னொருத்தர் வரார், இன்றைக்கி காலையில் தான் நினச்சேன் அப்படின்னு சொன்னார். அவர் உங்களை வந்து சந்திக்கணும்னு சொன்னபோது நான் அவருக்கு ஒரு 2-3 விஷயம் சொன்னேன். ஐயோ அப்படியே நீங்கள் வந்து சொன்னேன் சார், உண்மையாகவே நேரில் சந்திக்கிறேன், உங்களை கொண்டு போய் நான் வந்து நீங்கள் ஊன்னு சொன்னீங்கன்னா கூட்டிகிட்டு போய் விடுறேன் சார், இதெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம் சார் எங்களுக்குன்னு சொன்னார். பாருங்களேன், நான் நம்மளை தேடி வெயிட் பண்ணி இருக்கிறவங்க ஏராளமான பேர் இருக்காங்க. ஆனால் இறைவன் ஒரு இடத்துக்கு போய் அவங்களுக்கு வந்து என் மனசில் தோணி சொல்லவும் வைக்கிது. இதெல்லாம் அவர்கள் செய்யக்கூடிய ஒரு பெரிய புண்ணியம், நம்மளுக்கு ஒரு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம். நம்மளுடைய நேரம் நல்லா இருந்தால் எல்லாமே நல்லா இருக்குங்க. அந்த நேரத்தை சக்திமயமாக்குறதுக்கு உண்டான அற்புதமான யாகங்கள் நடந்துகிட்ருக்கு. அதில் நீங்கள் பங்கேற்கணும்னு நினைக்கிறவா 7358409425 இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகர். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் magesh iyer.